வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக நட்சத்திர பலன்கள் என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் பதினாறாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி ஒன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திரங்களுக்கு பலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலை மேலை நாடுகள்லையும் குறிப்பாக மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, இந்தோசீனா, இலங்கை மற்றும் நேபாளம் ஆகிய நாடுகளில் டிரான்ஸ்லேஷன் செய்து பார்க்குறாங்க. மனசுக்கு சந்தோஷமாகவும் சுகமாகவும் இருக்குது. ஆனால் ஒன்றுங்க, பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுதான் என்ன புரியல. முப்பதுலேருந்து நாற்பதனாயிரம் பேர்கிட்ட கொண்டு காட்டும்போது ஒரு சிலர் மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணுறாங்க, லைக் பண்ணுறாங்க. அது ஏன்னு தெரியல. முடிந்தவரை எங்களுக்கும் ஆதரவு கொடுங்க. நாங்கள் என்றும் உங்கள் சேவையில் உங்கள் தமிழ் சித்தர் யூடியூப் குழுமம். வாங்க, இன்றைய நாளுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். முதல்ல மேஷ ராசியில் உள்ள நட்சத்திரங்களுக்கான பலனை பார்ப்போம். அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் சாம்பல் நிறங்க. அசுபதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஒரு பூஸ்ட் வச்ச நாள் மாதிரிங்க. இன்னைக்கு மனசுக்கு சந்தோஷமும் உற்சாகம் கரை புரண்டு ஓடுங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய திறமை வெளிப்படுறதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவு எதுன்னு தெரியாத உங்களுக்கு இன்னைக்கு முடிவு தெரியக்கூடிய அற்புதமான நாளுங்க. ரிஷப ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டமான எண் ரெண்டுங்க. கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நினைத்த காரியம் நினைத்த மாதிரியே இன்னைக்கு நடந்து முடிக்கும். அதனால் அவங்களுக்கு சந்தோஷம் உண்டுங்க. ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கடைசி நேரத்துலையும் மாற்றங்கள் மாறக்கூடியதாக அமையும். மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் ஆதரவு கரம் நீட்ட நண்பர்கள் வருவாங்க உங்களுக்கு. மிதுன ராசி, அதிர்ஷ்டமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் மயில் நிறங்க. இன்றைய நாள் மிருகசீர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வெற்றி பிரகாசமாக இன்னைக்கு இருக்கும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய நம்பிக்கை இன்னைக்கு வளரக்கூடிய நாளாக உங்களுக்கு புத்துணர்ச்சி ஏற்படுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் பொறுமை, இன்னைக்கு நிதானம் இதெல்லாம் இழந்துடாதீங்க. இன்றைய நாள் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். ஆனால் பொறுமையை இழக்காதீங்க. கடகராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் அடர் மஞ்சள் நிறங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கருத்து வேறுபாடுகள் கணவன் மனைவியிடம் இருந்தது நீங்கக்கூடிய நாளாக இருக்கும். புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய எண்ணங்கள் வளர்ச்சியின் காரணமாக மனதுக்கு சந்தோஷப்படும். ஆகில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சாதகமான பலன்கள் இன்னைக்கு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. சிம்மராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஒன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. மக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு முடிவு கிடைக்கக்கூடிய சில விஷயங்கள் தள்ளி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. பூர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய மதிப்பு வெளி வட்டாரத்தில் இன்னைக்கு அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு புதிய அனுபவம் இன்னைக்கு கிடைக்கும். கன்னி ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் ஆகாய நீல நிறங்க. உத்தர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய சிறப்பு மற்றவர்களுக்கு இன்னைக்கு தெரிய வருங்க. அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தீர்வுகள் கிடைக்காத சில பிரச்சனை இன்னைக்கு தீர்ந்துடும். சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு திறமையை வெளிப்படுறதுனால நல்ல ஒரு பெயர் கிடைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு. துலாம் ராசி, அதிர்ஷ்டமான திசை கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் பொன் நிறங்க. சித்திர நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இன்றைய நாள் யாரிடமும் வாக்குவாதம் செய்யாதீர்கள். வாக்குவாதத்தால் இன்னைக்கு கொஞ்சம் பிரச்சனை ஏற்படும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பயணத்தால் இன்னைக்கு நன்மை அடையலாம். அதனால் வெகு தூர பயணமும் குறுகிய தூர பயணமும் பயணம் உண்டுங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பங்கள் இன்னைக்கு தெளிந்த நீரோடை மாதிரி தெளியக்கூடிய நாளாக இருக்கும். விருட்சக ராசி, அதிர்ஷ்டமான திசை தெற்கு, அதிர்ஷ்டமான எண் ரெண்டு, அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை நிறங்க. விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு பண நெருக்கடியிலிருந்து விடுதலை கிடைக்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நன்மை அதிகமாக நடைபெறத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் சிந்தித்து செயல்பட்டீங்கன்னா பிரச்சனையிலிருந்து தப்பிக்கலாம் நீங்கள். தனுசு ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்மேற்கு, அதிர்ஷ்டமான எண் எட்டு, அதிர்ஷ்டமான நிறம் நீல நிறங்க. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும் இன்னைக்கு. பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நண்பர்களின் உதவியும் இன்னைக்கு அரசு உதவியும் உங்களுக்கு கிடைக்கும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கக்கூடிய நாளாக இன்னைக்கு இருக்கும். மகர ராசி, அதிர்ஷ்டமான திசை தென்கிழக்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து, அதிர்ஷ்டமான நிறம் வெண் சாம்பல் நிறங்க. உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் எல்லாமே இன்னைக்கு உடைபடக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மற்றவர்களை அனுசரித்து அழைச்சி போகிறது உங்கள் திறமை தான் இன்னைக்கு. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நேர்மையாக இருக்கிறதுக்கான வழி உங்களுக்கு இன்னைக்கு புரிய வரும். கும்பராசி, அதிர்ஷ்டமான திசை மேற்கு, அதிர்ஷ்டமான எண் மூன்று, அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் நிறங்க. அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு தடைகள் நீங்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய தேடல்கள் மனதுக்கு நிறைவாக கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. புரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு மகிழ்ச்சியான நாள் இன்னைக்கு, சந்தோஷம் வெளிப்படும். மீனராசி, அதிர்ஷ்டமான திசை வடக்கு, அதிர்ஷ்டமான எண் இரண்டு, அதிர்ஷ்டமான நிறம் சந்தன நிறம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு கொஞ்சம் இழுபறியாக இருந்த பிரச்சனைகள்லாம் இன்னைக்கு தீர்ந்துடும். உத்திரட்டாதி உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு குழப்பமான நாள் இன்னைக்கு, ஒரு நல்ல செய்தி கிடைக்கும் இன்னைக்கு.
ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அலைச்சலுக்கு பிறகு ஆதாயம் கிடைக்கக்கூடிய அற்புதமான நாளுங்க. ஆக அனைத்து நட்சத்திர அன்பர்களும் இன்புற்று இருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை இருப்பார் என கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.